ರೂಪಾಯಿ ಕಮ್ಮಿ.
ಇದೆಲ್ಲ ಎಳೆದೇ ಇರ್ತದಾ?
ಎಲ್ಲ ಎಳೆದೆ.
ಆಮೇಲೆ ಒಂಚೂರು ಮಾತ್ಬಿಡು ಎಲ್ಲ ಇದು.
ಫುಲ್ ಎಳೆದೆ.
ಹಾಂ.
ನಾವು ಕುಡ್ಗಲಾಗ ಎಳೆದ್ರೆ
ಅಣ್ಣ, ಈಗ ಇಲ್ಲಿ ಈಗ ಏನು ಇಷ್ಟ ವೇಸ್ಟ್ ಅದೇ ಆಗ್ತದೆ.
ಹಾಂ. ಇಷ್ಟುದ್ದ ಇದೆಲ್ಲ ಎಳೆದೇನಾ?
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಹಾ, ಇಲ್ಲಿ ವೇಸ್ಟ್ ಆಗ್ತದೆ.
ಹಾಂ.
ಆಮೇಲೆ ಇಲ್ಲೊಂದ್ ಚೂರು ವೇಸ್ಟ್ ಆಗ್ತೈತೆ.
ಹಾಂ.
ಒಂದಡಿ ಒಂದಿಷ್ಟು ಇಂಚು ವೇಸ್ಟ್ ಆಗೇ ಆಗ್ತದೆ.
ಗ್ಯಾಪ್ ಗ್ಯಾಪ್ ಇರ್ತದ ಒಳಗಡೆ.
ಹಾಂ ಹಾಂ ಹಾಂ.
ಗ್ಯಾಪ್ ಇರ್ತೈತೆ, ಬಲ್ತಿರ್ತೈತೆ. ಅದು ಎರಡು ತವೆ ವೇಸ್ಟ್ ಆಗೋದು, ಆಮೇಲೆ ವೇಸ್ಟ್ ಆಗಲ್ಲ, ಅವರು ಪೂರ್ತಿ ಎಳೆದೇ ಇರುತ್ತೆ.
ಇಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಕೇಳ್ದೇನೆ ಹೆಂಗೆ ಅಂತ.
ಬಿದ್ರು ಕಾಡಲ್ಲಿ, ಬಿದ್ರು ಕಾಡಲ್ಲಿ.
ಅದು ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟಿದ್ದೆ.
ಹಾಂ.
ಯಾವಾಗೂ ನಡುವೆ ಹಾಕೋನವರು ಫೋನ್ ಮಾಡಿ 3 ದಿವಸದಿಂದ ಹಿಂಸೆ ಕೊಟ್ರು, ಅಕ್ಕ ನಂಗೆ ಬೇಕೇ ಬೇಕು ಅಂತ.
ಹಾಂ. ಹಾಂ.
ಅವ್ರಿಗಾಗಿ ತಂದಿರೋದು ಇವಾಗ. ಗೊತ್ತಿದಂಗೆ ಪೂರ್ತಿ ಎಲ್ಲ ಒಬ್ರೇ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ.
ಕಮ್ಮಿ.
ಕವರ್ಗೆ ಹಾಕ್ಕೊಡ್ಬೇಕು, ಕವರ್ ಇಲ್ವಾ?
அனைவருக்கும் வணக்கம். இது எப்படி இருக்கு பாருங்க, பார்த்தோன்னே எப்படி தெரியுது பாருங்க. எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக பார்க்குறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். எப்படி பாருங்க, தெரியுதுங்களா? ரொம்ப பெருசு இது. வந்து பார்த்தீங்கன்னா 5 கேஜி வருது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுங்கல் குருத்து, பம்பு குருத்து துளிர். இது வந்து இவ்வளோ பெருசுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டில், இப்போ அமேசான் காடுங்களில், வேறு காடுங்கள்லாம் நிறைய கிடைக்கும். நாங்கள் செஞ்சுருக்கோம் இந்த சைஸில் சின்ன சின்னது. இதில் இந்த கலர் வந்து வேறு கலரில், இது வந்து கொஞ்சம் பிளாக் கலர் இருக்குது, அது வந்து வேறு கலராக நிறைய செஞ்சுருக்கோம். ஆனால் இவ்வளோ பெருசு எங்களுக்கு கிடைக்கல.
Received Paytm payment of 28 rupees.
இது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது ஒரு 5 கேஜி வெயிட் வரும். ஆனால் துளிர் தான், எலசு தான். பார்த்துக்கு அப்படியே நம்ம அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே பாருங்க, தெரியுதுங்களா எப்படி இருக்கு? இதை பார்க்குறவங்க கமௌண்டில் கரெக்டாக யார் சொல்கிறீங்கன்னு பார்க்கணும். இது நான் எடுத்துக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான மாடல் தான். ஆனால் அது எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க கொஞ்சம் பேர் தான், தெரிஞ்சவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இதை பார்த்தோன்னே என்ன தோணுது, எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இதை முழு கொடுத்து பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். இதை செஞ்சோம்னா இந்த கிட்னியில் உள்ள கல்லுகள் கரையும், கிட்னியில் உள்ள கல்லுகள் கரையும். அதே போல் பார்த்தீங்கன்னா அது முட்டி தேய்மானம், மூட்டு வலி, இடுப்பு வலி, உடம்பு வலி, இதுக்கெல்லாம் நல்லா கேட்கும். ஓகேங்களா? நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, இந்த கால் உடஞ்சவங்க, எலும்பு உடஞ்சவங்களுக்குலாம் வந்து இது வந்து ரொம்ப நல்லா அந்த காயத்தை ஆற்றுறதுக்கும் எலும்பு கூடுறதுக்கும் அப்படி பல நோய் எதிர்ப்பு சக்தி, அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இது வந்து நம்ம பச்சைலாம் சாப்பிட முடியாது. பச்சைனா யானை, கரடி, யானை, அடுத்து பார்த்திங்கன்னா கரடி, காண்டாமிருகம் பன்னியில் வந்து பச்சை சாப்பிடும். அதுக்கு ஜீரணசக்தி ஆகக்கூடிய அளவுக்கு உடம்பு சத்து இருக்குது. நமக்கு வந்து இது அப்படி சாப்பிட முடியாது. இதை வந்து சாப்பிட்டோம்னா ஜீரணசக்தி ஆகாது, உடம்புக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். இது நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சாப்பிடும்போது மருத்துவம் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நம்ம பச்சைலாம் சாப்பிடவே முடியாது. ஒரு ரெசிபி செஞ்சு இது வந்து ஒரு கூட்டு போலவும் பெரட்டலாம், அடுத்து வந்து ஒரு காரக்குழம்பு போலவும் செய்யலாம், அப்படி வேறு ரெசிபி செய்யலாம். இந்த சைனாவில் அந்த வேறு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பெரிய பெரிய காடுங்கள்லாம் இருக்குது. இது வந்து டெய்லி உணவாக சாப்பிட்றாங்க. இது வந்து பதப்படுத்தி வைக்கிறாங்க. எப்படி பதப்படுத்தி வைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. டெய்லி சாப்பிட்றது போல் பதப்படுத்தி வைக்கிறாங்க. அப்பப்போ அவங்க வந்து காடு உள்ள பெரிய காடு நிறைய இருக்குங்களா, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு வராங்க. வெட்டி எடுத்து வந்து ஒரு ரெசிபியாக செய்கிறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நமக்கு இது கிடைச்சே பெரிய அபரூபம். மாமூலாக சின்ன சின்ன சைஸ் தான் கிடைக்கும். நான் பெருசு எப்பயும் செஞ்சதில்லை. ஏற்கனவே ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கேன். வீடியோவில் இவ்வளோ பெருசு வந்து நான் வீடியோ என்றைக்கும் இவ்வளோ பெருசு பார்த்ததில்லை, நான் வாங்கினதும் இல்லை. பார்க்கறது எப்படி பாருங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை பார்க்குறவங்க அது என்ன மாதிரி தெரியுதுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுதான் ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். இதை வந்து கட் பண்ணி நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு வேவிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெசிபி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் இது எல்லாமே இப்போ செய்ய முடியும், சாப்பிட முடியாது. ஒன்று மட்டும் செஞ்சுட்டு லைட்டாக இதில் கொஞ்சம் கட் பண்ணி செய்யலாம். ஓகேங்களா? மருத்துவமனை எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த மூங்கில் குருத்து எங்கே பார்த்தா கிடையாதுங்க. வாங்க செய்யுங்க. நீங்களுக்கு வந்து சந்தையில் தான் கிடச்சிது. இது ஒன்று மட்டுமே 100 ரூபா சொன்னாங்க, கம்மி இல்லைன்னாங்க. இது நான் ஜாஸ்தியாக சொன்னால் கூட வாங்கியிருப்பேன். எனக்கு வந்து கிடைக்காத பொருள், அதனால் நான் ஜாஸ்தி சொன்னாலும் வாங்கியிருப்பேன். 100 ரூபா சொன்னாங்க. இதே ஒன்று எடுத்துக்கிட்டு 100 ரூபா கொடுத்தேன் சந்தையில், சிட்டி மார்க்கெட் பெங்களூரில். இது வந்து இந்த பக்கம் வில்லேஜ் பக்கம் தான் இங்கே எடுத்து வராங்க. அவங்க நிறைய பையில் நிறைய ஒரு 20-30 பீஸ் வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய பீஸாக 100 ரூபா கம்மி இருந்தாங்க. அப்புறம் நல்லா இலசு தான். முத்தில் வந்தால் கட் பண்ணிட்டு இலசு சூப்பராக கட் பண்ணிட்டு ஒரு செஞ்சிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு கொடுத்தோம் சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சிடலாம் நீங்கள். ஓகே, தோல் தான் பார்த்தீங்கன்னா கருப்பாக தெரியுது. உள்ளே போல் கரும்பு போல் தான் இருக்கும். கரும்பு எப்படி இருக்குது அது போல் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. வாத்தண்டு போல வந்து தெரியும் பார்க்குறதுக்கு. தோலை உரிச்சு எடுத்துடணுங்க. தோலை உரிச்சு எடுத்துட்டு நம்ம செஞ்சிடலாம். ஓகேங்களா? இது பச்சையாக சாப்பிடவே கூடாதுங்க. யாரும் பச்சையாக சாப்பிட போகிறீங்க. இது வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது, தாய்மார்களும் சாப்பிடக்கூடாது, நீரிழிவு நோயாளிகளும் இதை சாப்பிடக்கூடாது. மற்றபடி எல்லாருமே சாப்பிடலாம். ஓகேங்களா? இதை உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். இது வேறு சின்னது, உரிச்ச உடனே ரொம்ப சின்னதாகி போச்சு. இது பார்த்தா அவ்வளோ அட்ராக்ஷன் ஆகல பார்க்குறதுக்கு. இந்த பச்சை கலர்லாம் எடுத்துடணும். பச்சை கலரு போடக்கூடாது. பாருங்க, தெரியுதுங்களா?
இந்த தோலை வந்து செதுக்கிடலாம். தெரியுதுங்களா? இந்த பச்சை கலரு போட வேண்டாம், அப்படியே தோலை க்ளீனாக செதுக்கிடுங்க. செதுக்கிட்டு செய்யலாம். அதே போல் இது எல்லாம் புல்ல இந்த பக்கம் புல் வரைக்குமே தோலை க்ளீனாக செதுக்கிடணும் ஃபஸ்ட்டில். ஓகேங்களா? பாருங்க, கரும்பு போல் க்ளீனாக செதுக்கிட்டோம். ரொம்ப இலசு அருமையாக இருக்குது. அதே போல் இது பொரியல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து பத்தாது. இது எல்லாம் ஃபுல்லாக செய்யலான்னு பார்த்தா ரொம்ப அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் மட்டும், கேரட் பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பீஸ் மட்டும் கட் பண்ணலாம் க்ளீனாக. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து சீனாவில் அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. இதை டெய்லி கூட பதப்படுத்தி வச்சு டெய்லி கூட சாப்பிடுவாங்க. ஆனால் அவ்வளோ அருமையான ஒரு உணவு. நம்ம ஹெல்த்துக்கு வந்து தேவையான சத்துக்கள் அத்தனை இருக்குது. இது வந்து இதுலேருந்து ஒரு பீஸ் வந்து கட் பண்ணிட்டோம். இது வந்து தோல் செதுக்கிடலாம். சரி, அது ஒரு பீஸ் மட்டும் பத்தாதுன்றத இதையும் கூட சேர்த்து போடுறோம். அது எல்லாம் போடலான்னா அதிகமாகிடும். ஓகேங்களா? இதை க்ளீனாக செதுக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். இதாங்க இந்த தோலை எடுத்துடணும். இந்த பாருங்க, அதை க்ளீனாக கட் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் முள்ளங்கி மாதிரி கட் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து அப்படியே குறுக்கு வந்து கீச்சிட்டு சின்னதாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அவ்வளோ இலசு, அவ்வளோ சூப்பராக விழு விழியாக சூப்பராக வந்துட்டு ரொம்ப இலசு. எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து ரவுண்டாக கட் பண்ணோம், நீட்டாக தான் கட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு எந்த அளவுக்கு உங்களால் சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணுமோ இதே போல் கட் பண்ணிட்டு இதை வந்து இந்த அளவுக்குங்களா, இதை அப்படியே குறுக்க சின்ன சின்னதாக மெல்லிசாக இந்த வாழைத்தண்டு போல் தாங்க. அந்த வாழைத்தண்டு எப்படி கட் பண்ணீங்களோ அதே போல் கட் பண்ணிடலாம். அந்த முள்ளு குருத்து வந்து நல்லா வந்து கட் பண்ணிட்டோம். உப்பு போட்டுடலாம். இது கட் பண்ண உடனே ஒரு 4-5 முறை நல்லா கழுவி தண்ணி கீழே ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அந்த உப்பு போட்டு நல்லா ஊற வைங்க. முடிஞ்சால் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சாலும் ஓகே, பரவாயில்ல, தப்பு இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா நல்லா 2-3 முறை நல்லா கழுவிட்டு நம்ம சின்ன ரவுண்டாக கட் பண்ணியிருக்கோம், சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். வந்து நல்லா கழுவணும். கழுவி ஊற்றுற மாதிரி ரவுண்டு கூட கட் பண்ணியிருக்கோம். எல்லாம் எலசாக சூப்பராக இருக்குது. அண்ட் நீங்கள் எல்லாம் எலசாக இருந்தால் கூட சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும் அது. ஓகேங்களா? இது வந்து நல்லா ஒரு நாளில் நல்லா ஊற வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு 10 மணி நேரம் ஊற வைக்கலாம், இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நாள் பரவாயில்ல. ஓகேங்களா? இது நல்லா போட்டு நல்லா ஊற வச்சு ஊறினதுக்கப்புறம் ஒரு 4-5 முறை நல்லா கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் ரெசிபி செய்யலாம். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஊற்றிது. அனைவருக்கும் வணக்கம். இந்த முள்ளங்கி குருத்து வந்து ஒரு பொரியல் செய்ய போகிறோம். அந்த பொரியல் வந்து இந்த பீன்ஸ் வந்து முத்தி போன பீன்ஸ் வந்து உரித்து இந்த கொட்டையை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கொட்டையை வந்து கேஸில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டு உப்பு போட்டு 2 விசில் விட்டு க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், கேஸ் வச்சாச்சு, பற்ற வச்சாச்சு. தேவையான உப்பு போட்டுடலாம். அப்படியே க்ளீனாக வந்து இந்த வேக வச்சு எடுத்துடலாம். 2 விசில் வேக வச்சு. ஓகேங்களா? முருங்கை குருத்து நாங்கள் கட் பண்ணி 2 நாள் ஆகுதுங்க. 2 நாள் தண்ணியில் ஊறினே இருந்தது. தண்ணி கட் பண்ண உடனே வந்து ஒரு 5 முறை கழுவிட்டு நல்லா ஊற வச்சோம். நல்லா எந்த அளவுக்கு ஊறுதோ அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க இது. இப்போ வந்து நல்லா 2 நாள் ஊறிடுச்சு. நாங்கள் வேலை இருந்தாலும் 2 நாளாக ஊற வச்சிட்டோம், செய்ய முடியல. அந்த முருங்கை குருத்து செய்கிறவங்க கூட கேட்டேன், எங்களுக்கு வேலை இருந்தது செய்யலை, கட் பண்ணி தண்ணியிலே ஒரு தண்ணியில் இருக்குனாங்க. 2 நாள் ஊறினாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை, ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படியே க்ளீனாக ஒரு 4-5 முறை கழுவி ஊற்றிட்டு அப்படியே க்ளீனாக ஒரு ரெசிபி வந்து நீங்கள் சாம்பார் செஞ்சாலும் சரி, கார சாம்பார் செஞ்சாலும் சரி, பெரட்டினாலும் சரி, சூப்பராக இருக்கும் செய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 2 நாளைக்கு அப்புறம் இதை ஒரு 5 முறை கழுவி தண்ணி ஊற்றிட்டு 5 முறை மாற்றி மாற்றி வேறு கழுவி எடுத்துடலாம். முழு குருத்து 2 நாள் ஆயிடுச்சுங்க. இதை கட் பண்ண உடனே ஒரு 5 முறை கழுவணும். மறுநாள் வந்து ஒரு 2-3 முறை கழுவணும். இப்போ நம்ம ரெசிபி செய்யும்போது ஒரு 3-5 முறை கழுவிட்டுங்க. மொத்தத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 முறை கழுவிட்டோம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு நாள் 2 நாள் ஒரு நல்லா ஊற நல்லா வேக வச்சு நல்லா கழுவி ஊற்றிட்டு செஞ்சாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து இப்போது ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். கொஞ்சம் தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். ஜாஸ்தி உப்பு தேவையில்ல, கம்மியாக உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் வேகட்டுங்க. அரை மணி நேரம் வெந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு ஒரு பிரட்டல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? ரொம்ப ஹெல்த்தியான உணவுங்க. உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு அரை மணி நேரம் வேக வச்சு தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். பாருங்க, முழுங்கல் குருத்து வந்து பெரட்ட போகிறோங்க. இப்போ பொரியல் தான் செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாகிட்டு என்ன பொருள் பாருங்கள். 2 நாளாக அந்த கட் பண்ணி இதை ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு நல்லா க்ளீனாக 13 முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா அரை மணி நேரம் வேக வச்சுங்க. அரை மணி நேரம் வேக வச்சு அந்த தண்ணி இருத்துட்டு அதுக்கப்புறம் வச்சுருக்கோம். இது கொஞ்சமாக மஞ்சத்தூள், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இடித்த பூண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு. நீங்கள் வேறு பீன்ஸ் இல்லைன்னா கூட நீங்கள் வேறு காவல் கடலையோ கொள்ளோ மற்ற எதாவது இப்போ இந்த ஐட்டம் வந்து நல்லா ஊற வச்சு வச்சு போட்டுக்கலாம். இஞ்சி விழுது. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க ஐட்டம். அப்படியே பிரட்டிடலாம் இப்போது. ஓகேங்களா? எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகுது. நம்ம காரத்துக்கு வந்து மிளகாத்தூளோ மஞ்சள் தூளோ மசாலா தூளோ எதுவுமே சேர்க்கலைங்க. ஒரு 10 இல்லை ஒரு 7 பச்சை மிளகா நல்லா நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். இந்த பச்சை மிளகா தேவைப்பட்டால் சேர்த்து சாப்பிடலாம், இல்லை அப்படின்னா தனியாக எடுத்து போட்டுடலாம். அதனால நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணலாம், எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். நான் நீட்டாகவே போட்டிருக்கேன். சரிங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே இடித்த பூண்டு ஒரு 50 கிராமுங்க. இடித்த பூண்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை போட்டுடலாங்க. அடுத்து கொத்தமல்லி போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே இஞ்சி விழுது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுடலாங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. கூடவே வந்து லைட்டாக உப்பு தூள் அதையும் போட்டுடலாம். அதையும் போட்டு இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது மூங்கில் குருத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இது எவ்வளோ வெந்தால் கூட பார்த்தீங்கன்னா நறு நறுக்குன்னு தான் இருக்கும். நான் மூங்கில் குருத்தோடைய இது அது போல் எவ்வளோ தான் வேகட்டும் பாருங்கள், எவ்வளோ கூட வேக வைங்க. நீங்கள் வேக சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும். இது போட்டாச்சு. இதோட நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா கலக்கிங்க. நல்லா கலந்துட்டு உப்பு டேஸ்ட்டு, உப்பு கரெக்டாக செக் பண்ணிங்க. உப்பு பத்தலாம் உப்பு மாதிரி போட வேண்டியது இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. நம்ம கிட்னியில் இருக்க உள்ள கல்லை கரைக்கிறதுக்கும் மூட்டு வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் உடம்பு வலி அத்தனையும் தீரும். இது ரொம்ப இது வந்து எல்லா டைமும் நமக்கு கிடைக்காது. இது வந்து மழை டைமில் மட்டும்தான் கிடைக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம். அந்த ஒரு டைம்னா அந்த ஒரு மாதம் வரைக்கும் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது. அது போல் வளராது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே அந்த பீன்ஸ் வந்து முத்தி போன பீன்ஸ் வந்து நல்லா உரிச்சு வச்சுருக்கோம். நீங்கள் வேணால் இது கூட வந்து கொள்ளாகட்டும், இல்லை மூக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, நீங்கள் எதோ வேணால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஊற வச்சு இந்த முளப்பு கட்டுறது போட்டால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? அது கூட பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரகத்தூள் வந்து லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போடலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் வந்து நம்ம ரசத்துக்கெலாம் வந்து அடிக்கடி போடுவோம். இது வந்து மிளகையும் ஜீரகத்தையும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். அதுதான் இது. கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு இப்போ வந்து நமக்கு எல்லாமே வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதிக நேரம் வேணும்னு அவசியம் இருக்காது. வந்து நல்லா ஒரு கலக்கிட்டு இந்த உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிட்டு கரெக்டாக இருந்தால் அப்படியே இறக்கிடலாம். ஓகேங்களா? வந்து இந்த அளவுக்கு போதுமாக இருக்கும். இப்போ அதை செக் பண்ணிட்டு இறக்கிடலாம். பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே சூப்பராக போட்டிருக்கோம். அதுவும் இந்த பீன்ஸ் கொட்டை கூட போட்டு செஞ்சதுக்கப்புறம் ரெண்டும் சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்குது. யார் யார் சாப்பிட்றீங்களோ ரொம்ப நல்லது. எல்லோரும் சாப்பிடலாம்னு யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டாம். அதோட தாய்மார்கள், பால் ஊட்டும் தாய்மார்களும் சாப்பிட வேண்டாம். நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட வேண்டாம். ஓகேங்களா? மற்றபடி எல்லாருமே இதை சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையான உணவு. ஓகேங்களா? அதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த மூணு குருத்தில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது, பல வியாதிகளை தீர்க்கக்கூடியது. ஓகேங்களா? முட்டி தேய்மானம், உடம்பு வலி, கை வலி, கால் வலி, எலும்பு முறிஞ்சவங்க, இந்த கட்டு போட்டிருக்காங்க இல்லையா, எலும்பு முறிஞ்சிட்டு கட்டு போட்டிருக்காங்க, அவங்களாம் வந்து இதை அடிக்கடி உணவாக எடுத்துக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அது முட்டி தேய்மானம் உள்ளவங்க, உடம்பு வலி உள்ளவங்க, உடம்பு ஆரோக்கியம் இருக்கணுங்க, நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சாப்பிட்டா எல்லாம் கரெக்டாக தான் இருந்தது. நான் இன்னொரு டேஸ்ட்டை பார்த்துட்டு அப்படியே லாஸ்ட்டாக இந்த கொத்தமல்லி பாபர் மேலே தூவி விட்டு அப்படியே க்ளீனாக இறக்கிடலாம். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்தா எழுதினேன். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. எதுவும் ஜாஸ்தியாக கம்மியாக இல்லை. கரெக்டாக செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு வேக வச்சா கூட இது நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும். நல்லா வெந்தது போலவே தெரியாது. நமக்கு அது முக்கியம் இல்லை, நம்ம உடம்பு ஆரோக்கியத்து முக்கியம். ஓகேங்களா? நம்ம எவ்வளோ நேரம், ஒரு மணி நேரம் கூட வேக வைங்க, 2 மணி நேரம் வேக வைங்க, அப்போ அந்த இருந்தால் இருக்கும். நமக்கு அது முக்கியம் கிடையாது. நல்லா வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் வேணும். முண்டி தேய்மானம் இருக்கிறதோ, அல்லது வந்து உடம்பு வலியோ, கை வலியோ, கால் வலியோ, முண்டி தேய்மானம், இந்த கிட்னி உள்ள கல் கரையிறதுக்கு இன்னும் பல நன்மைகளும் இருக்குது. அதனால் அடிக்கடி முழுங்களுக்கு எதனா கிடைச்சா வாங்கிட்டு வாங்க, செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகேங்களா? ஓகே காஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா?
Ramajayam R kitchen best food mail பண்ணுங்கள். Okay guys.